ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து சளி இருமலுக்கான வீட்டு வைத்திய குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ரெண்டு குறிப்பு சொல்லியிருக்கோம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோவில் கோல்ட் அண்ட் காஃபுக்கு ரெண்டு கோ ஹோம் ரெமடிஸ் தான் செஞ்சு காட்ட போகிறோம். அதாவது வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம இருமலையும் சளியும் எப்படி போக்குறதுன்னு தான் காட்ட போகிறோம். அதாவது ஒன்று வந்து வெத்தலையை வச்சு ஒரு கஷாயமும் மிளகும் கிராம்பையும் வச்சு ஒரு ஒரு ரெமடியும் காமிக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்ப்போம்.
இது வந்து முதல் குறிப்பு. இதுக்கு இருபது மிளகு, பத்து கிராம்பு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சோண்டு இந்துப்பு, கொஞ்சம் மஞ்சள், அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தேன், இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கணும். மிளகையும் கிராம்பையும் நம்ம வந்து வாணலியில் போட்டு லேசாக வறுத்து எடுத்து வச்சுக்க போகிறோம். நல்லா இஞ்சியை வந்து கழுவிட்டு தோல் சீவிட்டு அதை வந்து இந்த வெறும் வாணலியில் போட்டோம் அப்படின்னா அந்த சூடு வந்து இஞ்சியில் ஏறும். அப்போது நம்ம வந்து சாறு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக நல்லா வரும். அதுக்காக இப்போது மிளகையும் கிராம்பையும் நம்ம இடிப்பான் வச்சு நல்லா இடித்து எடுத்துக்கணும். அடுத்து இஞ்சி அந்த மாதிரி துருவிக்கோங்க. நம்ம வந்து வெறும் வாணலியில் ஃப்ளேம் இல்லாமல் நம்ம அதை கொஞ்சம் நேரம் போட்டு வச்சனால உங்களுக்கு வந்து எப்படி ஈஸியாக சாறு எடுக்கணுன்றதை சொல்கிறோம். இப்போ துருவின இஞ்சியை வந்து ஒரு சின்ன காட்டன் துணியில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை வந்து அப்படியே புழிஞ்சிங்க அப்படின்னா இஞ்சி சாறு உங்களுக்கு வந்து வந்துடும். பாருங்கள் வரதை. இஞ்சி சாறு நம்ம எடுத்துட்டோம். இப்போது நம்ம எடுத்த இஞ்சி சாறு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதே அளவு வந்து நம்ம தேன் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு சிட்டிகை அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு இந்துப்பும் எடுத்து இதில் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அதாவது நாலு சிட்டிகை சேர்ந்ததுன்னா ஒரு ஸ்பூன் அளவு நமக்கு வந்து கணக்கு வரும். சிட்டிகை அப்படின்னா நம்ம நடுவிரலையும் பெருவிரலையும் சேர்த்து எடுக்கும்போது வர அளவு தான் ஒரு சிட்டிகை. ஸோ நாலு சிட்டிகை அப்படின்றது ஒரு ஸ்பூனு. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இடித்து வச்சுருக்க கிராம்பும் மிளகும் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து தொண்டைக்கு வந்து ரொம்ப நல்லது. மிளகு அதெல்லாம் இருக்கிறனால நல்லா ரிலீஃப் கொடுக்கும். பெரியவங்க அப்படின்னா காலையிலையும் நைட்டும் எடுத்துக்கலாம். ரெண்டு வேளையும் சாப்பாடு சாப்பிட்ட பிறகு எடுத்துக்கலாம். குழந்தைங்க அப்படின்னா இதில் நிறையா காட்டமான பொருள் சேர்த்துருக்கனால நம்ம பார்த்து தான் கொடுக்கணும். இது வந்து நம்ம நாலு சிட்டிகை சேர்த்துருக்கோம் இல்லையா? குழந்தைங்களுக்கு அப்படின்னா நம்ம ஒரு சிட்டிகை அளவு மட்டும் நம்ம கொடுத்தா போதும். அதுவும் வந்து இந்த இதை எடுத்து எடுத்த பிறகு நம்ம வந்து உடனே தண்ணி குடிக்கக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் நம்ம வந்து தண்ணி குடிக்கணும். அப்போ தான் நம்ம தொண்டையில் இது பட்டு நல்ல ரிலீஃப் தரும். இது வந்து ரெண்டாவது குறிப்பு. இதுக்கு வந்து நம்ம வெத்தலை சேர்க்க போகிறோம். ரெண்டு வெத்தலை இருந்தால் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு கிராம்பு, கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஏலக்காய், கொஞ்சோண்டு மஞ்சள், இதெல்லாம் தான் நம்ம எடுத்திருக்கோம். வெத்தலை வந்து கருப்பு வெத்தலையாக இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். தோல் சீவின இஞ்சியை நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. மிளகையும் ஜீரகத்தையும் இடித்து நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சாஸ்பேனில் வந்து ஒன்றரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை வந்து கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சு விட்டு நம்ம துருவி வச்சுருக்க இஞ்சி, தட்டி வச்சுருக்க மிளகு, ஜீரகம் இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கூடவே வந்து நம்ம வச்சுருக்க மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கிராம்பு வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஏலக்காயை வந்து நம்ம உரிச்சி அப்படி சேர்த்தோம் அப்படின்னா அதோட எக்ஸ்ட்ராக்ட்லாம் நல்லா வரும். அதனால் நம்ம உரிச்சி அதில் சேர்க்கணும். அதுக்கப்புறம் வெத்தலையை வந்து அதோட காம்பை எடுத்துடணும். காம்பை எடுத்துட்டு வெத்தலையை வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து அதை நறுக்கி போடணும். இப்போ நம்ம வந்து ஒன்றரை டம்ளர் போல் தண்ணி கொதிக்க விட்டுருக்கோம் இல்லையா? இது வந்து நல்லா முக்கால் டம்ளர் அளவு, பாதி அளவு அது சுண்டுற அளவுக்கு நீங்கள் அதை கொதிக்க விடுங்க. சிம்மில் வச்சே கொதிக்க விட்டுக்கோங்க.
இப்போது கஷாயம் வந்து தயாராகிடுச்சு, பாதி அளவு சுண்டிருச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த கஷாயத்தை நம்ம நைட்டு குடிச்சிட்டு படுத்தோம் அப்படின்னா காலையில் சளி வந்து நம்மளோட மலத்தோட வெளியில் வந்துடும். சின்ன பசங்க அப்படின்னா கால் டம்ளர் கு குடித்தாவே போதும். இந்த ரெண்டு வீட்டு குறிப்பும் உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.